கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இந்த நாளிலே இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் வசனம் நான்கை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல ஒரு ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை இது. நாம் இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டுமென்றால், இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டுமென்றால், இந்த உலகத்தை ஜெயித்து அந்த பரம தேசத்திற்கு நாம் செல்ல வேண்டுமென்றால், இந்த நித்திய ஜீவனை, நித்திய வாழ்வை நாம் பெற வேண்டுமென்றால் கர்த்தரை தேட வேண்டும் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வேதம் தெளிவாய் சொல்கிறது, என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று தேவன் சொல்கிறார். எவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் ஆண்டவரை தேடுவது கிடையாது. அநேகர் சொல்லக்கூடிய சாக்கு போக்கு, என் நேரமே கிடையாது, எனக்கு ஜெபிக்க நேரம் கிடையாது, வேதம் வாசிக்க நேரம் கிடையாது, ஆலயத்துக்கு செல்ல நேரம் கிடையாது. பிரியமானவர்களே, இது எப்படிப்பட்ட காலம் இது? இது ஆண்டவரை தேடக்கூடிய காலம் இது. ஆண்டவரை தேடாதபடி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நல்வாழ்வு வாழ முடியாது. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே வாசிக்கும் பொழுது கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்படக்கூடவன் என்று தேவன் சொல்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை தேடவில்லையோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் இன்று அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை நமக்கு இருக்குமானால், அந்த ஆண்டுடைய சட்டம் இருக்குமானால் நாம் இந்த உலகத்திலே இருந்திருக்க முடியாது. பிரியமானவர்களே, என் ஜனங்கள் என்ன முடியாத நாட்களாய் என்னை மறந்து போனார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை தேட வேண்டும். முற்பிதாக்கள் ஆண்டவரை தேடினார்கள். நாலாம் புத்தகத்திலே பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், அவர் விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்றால், காலையும் மாலையும் ஆண்டவரை தேடுங்கள். குடும்பமாக ஆண்டவரை தேடுங்கள். அப்போ நிச்சயமாய் நாம் இந்த உலகத்திலே நல்வாழ்வு வாழ முடியும், ஒரு ஆசீர்வாதமாய் வாழ முடியும், சமாதானமாய் வாழ முடியும். இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, நாம் தேவனோடு கூட நாம் வாழ முடியும். அந்த வாழ்க்கை பெறும்படியாக நம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேடுவோம். அந்த பாக்கியத்தை பெறும்படியாய் நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், போற்றுகிறோம், அடிபணிகிறோம். இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. உம்மை தேடாதபடி நாங்கள் நல்வாழ்வு வாழ முடியாது, இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ண முடியாது ஆண்டவரே. உம்மை நான் தேட வேண்டும் சாமி. தாவீது பக்தன் அதிகாலமே ஆண்டவரை தேடினான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் சாமி. உம்மை தேட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளே பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவைகள், பாரங்கள், வியாதிகள், கஷ்டங்கள், உபத்திரங்கள் எல்லாற்றையும் நம்முடைய பிள்ளைகளை நீ மீட்டுக் கொள்ளும்படி நாங்கள் கெஞ்சுகிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.